அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நமது Thandora Tamilan Islam சேனலில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு தர்காக்களுக்கும் ஜியாரத் சென்று அங்கிருக்கக்கூடிய அந்த நல்லடியார்களின் வலிமார்களின் சிறப்புகள் பற்றியெல்லாம் தொடர்ந்து எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நாம் Karur மாவட்டத்தில் Gujiliyamparai க்கு அருகில் இருக்கக்கூடிய பாளையம் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய Mappillai Meera Dargah, மாப்பிள்ளை மீரா வலியுல்லா எனும் வீரமிக்க ஒரு அற்புதமான வலியுல்லாவின் தர்காவிற்கு வருகை தந்திருக்கிறோம். நம்முடைய ஹஜரத் அவர்கள் அருகிலே இருக்கிறார். அவருக்கு நம்முடைய சலாம் தெரிவித்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு Dindigul ல பல பேர்ட்டு கேட்டப்போ, நீங்கள் இவ்வளோ தூரம் போகிறீங்க, மாப்பிள்ளை மீரா தர்காவை ஏன் இன்னும் எடுத்து போடலை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக நாங்கள் இன்றைக்கி மாப்பிள்ளை மீரா தர்காவுக்கு இன்றைக்கி அப்புறம் வலியுல்லா தர்காவுக்கு வந்திருக்கிறோம். நிச்சயமாக ஒரு நல்ல வைப்ரேஷன் தான் சொல்லணும். வந்ததுமே ஒரு அற்புதமான வைப்ரேஷன் கிடச்சிது. ஒரு ஆகர்ஷணம் சொல்லுவாங்க தமிழில், அந்த மாதிரியான ஒரு ஆகர்ஷணம் கிடச்சிது. இங்கே வந்து பார்த்ததுமே எவ்வளோ பெரிய வீரர்களாக இவங்க இருந்திருக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் எங்களுக்கு புலப்பட்டது. வாங்க அந்த தர்காவை நம்ம ஜியாரத் பண்ணிவிட்டு இந்த தர்காவோட சிறப்புகள் வரலாறுகளை பார்ப்போம்.
அன்பிற்குரிய Thandora Tamilan Islam நேயர்களே, நம்ம இப்போது Karur மாவட்டத்தில் இருக்கிற நம்முடைய Gujiliyamparai க்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாப்பிள்ளை மீரா வலியுல்லா தர்காக்கு வருகை தந்திருக்கிறோம். இந்த தர்காவை பொறுத்தளவுக்கு ஒரு ரெட்டை கபூராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வலது பக்கத்தில் நம்முடைய மாப்பிள்ளை மீரா சாஹிப்பும், அடுத்து வந்து ஷேக் இமாம் ஷாஹிப்னு சொல்லி அவருடைய தம்பி, உடன் பிறந்த இருவரும் இங்கே வந்து அடக்கமாகியிருக்காங்க. அந்த ரெட்டை கபுரா எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு விஷயம் தமிழகத்தில். ரெட்டை கபுரா இந்த கபூர் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோடைய வரலாறு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்முடைய ஏர்வாடி இப்ராஹிம் ஷா காலத்திலிருந்து தொடங்குது. கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய வரலாறுன்னு தான் சொல்லணும். இன்னும் சில பேர் சொல்கிறாங்க தமிழகத்தில் முதல் முஸ்லீம் ஆட்சி அதுதானே அப்படிங்கிற கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிக பழங்காலத்திலிருந்து ஒரு அற்புதமான வரலாறு இங்கே வரும்போது நமக்கு கிடைக்கிது. இவங்க பார்த்திங்கன்னா ஏர்வாடி இப்ராஹிம் ஷா அவங்களோட படையில் வந்து அவங்க கூட தளபதிகளாக வந்து கூட வந்தவங்க. அப்படியே அங்கேருந்து பல பேர் பெரிய போராட்டம் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். முதல்ல வந்து நம்பிக்கை கொடுத்த பலரும் நம்பிக்கையோடு அவங்களுக்கு அந்த இடத்த கொடுத்து ஆட்சி செய்ய வச்ச பலரும் பின்னால் வந்து முதுகில் குத்த ஆரம்பித்தாங்க. சில நாட்களுக்கு பின்னாடி எப்படியாவது இவங்களை இந்த ஆட்சியை இந்த மண்ணை விட்டு அகற்றணும் அப்படிங்கிறதுக்காக பல சதிகளை துரோகங்களை பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய போர் நடந்தது. இங்கே இருக்கக்கூடிய மதுரையை ஆட்சி செய்த மன்னர்களுக்கும் நம்முடைய இப்ராஹிம் வலியுல்லா அவர்களுக்கும் மிகப்பெரிய போரெல்லாம் நடந்தது. அதை பற்றிலாம் நம்ம பார்த்தோம். ஏற்கனவே நம்ம ஏர்வாடி தர்கா பற்றின ஒரு பதிவில் போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அவங்களோட கூட வந்தவங்க தான் இவங்க. அரபு நாட்டு அரபு தேசத்துலேருந்து வந்த இவங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஏற்பாடாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அந்த கல்யாணம் ஏற்பாடாக இருந்த நேரத்தில் இப்படி போர் அப்படின்னு சொன்னோன்னுமே அவங்க அந்த மணக்கோலத்திலேயே மாப்பிள்ளை கோலத்திலேயே அப்படி குதிரையில் வந்து அப்படி ஏறி வந்துடுறாங்க. வழி எங்கும் இவங்களுக்கு ஏகப்பட்ட தடை, ஏகப்பட்ட பகைவர்களை வந்து வீழ்த்திட்டு அப்படியே குதிரையில் வந்துட்டு இருக்காங்க. வந்து இந்த பகுதியை அடைஞ்சப்போ இங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்க ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த குதிரையை வந்து அங்கே கட்டி வச்சுட்டு இளைப்பாறிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பின்தொடர்ந்து வந்த ஒரு ஒரு மனிதனால், அதாவது பகைவன்னு சொல்லலாம், அந்த பகைவனால் இவங்க வந்து இங்கே ஷஹீதாகிறாங்க.
அதாவது நெஞ்சில் குத்துனா பரவாயில்ல, முதுகில் குத்துறவங்களை என்ன செய்கிறது? அப்படி அவங்க வந்து முதுகில் குத்துன ஒரு பகைவனால் ஷஹீதாகிறாங்க அண்ணனும் தம்பியும். அந்த அண்ணனும் தம்பி ஷஹீதாகி இங்கே இருக்கவங்களுக்கு இன்னமும் கூட அந்த வீர அதான் அந்த வீரத்தை நிலைநாட்டி அதே கோலத்தோட அவங்க வந்து இங்கே ஷஹீதாகி இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம்.
குதிரை குருநாளத்துப்பட்டியில் போய் குருநாளத்துப்பட்டியில் போய் குதிரை போய் கட்டி வச்சுருந்த குதிரையை அது அவுந்துக்கிட்டு போய் குருநாளத்துப்பட்டியில் பிடிச்சி ஆளுகளை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துச்சுங்க. இருந்து கப்பு தலை துண்டு துண்டாக இருந்துச்சுங்க. தலையை பொருந்தி வச்சு கப்பூர் பெருசுங்க. மாப்பிள்ளை மிராசாங்க பெரியவங்க, சின்ன ஒரு ஷேக் ரெண்டு கப்பு தலையும் பொருந்தி இப்போ பேசுகிறதுக்கு கட்டளையிட்டுருக்காங்க. தலை பேச இப்போ பொருந்திக்கிச்சு. கப்பூர் பெருசுங்க, பொருந்தி பெரியவங்க ஒரு மாப்பிள்ளை மிராசாங்க, சின்ன ஒரு ஷேக்கு சொல்ல. இப்போயும் போகிற வண்டி வந்தால் அப்படியே மயிலப்பட்டி சிந்தானப்பட்டி குருநாளத்துப்பட்டி வந்தாங்க மாப்பிள்ளை மீரா தர்காவுக்கு வரும்.
அந்த குறுங்குளத்துப்பட்டி அங்கே அந்த குருகுலத்துப்பட்டியில் போயிட்டு அந்த குதிரை போய் ஆட்களை கூப்பிட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி அவங்க ஷஹீதாயிருக்காங்க எல்லாம் வந்து அவங்க தலையெல்லாம் தனித்தனியாக, தலையும் உடலும் தனித்தனியாக கிடந்ததை பார்த்துட்டு அந்த உடல்களை சரியாக பொருத்தி இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த குதிரையை போய் கூப்பிட்டு வந்த ஒரு அற்புதமான ஒரு செயல் இறைவனால் நடந்ததுன்னு சொல்லலாம். அல்லாஹு தாலா உண்மையிலேயே இது மாதிரியான வலிமார்களுக்கு அந்த குதிரைக்கு கூட அதை உணரக்கூடிய ஒரு சக்தியை கொடுத்துருந்தா அப்படின்னா உண்மையிலே மிக இல்லை. இல்லை, அல்லாஹுக்கு தான் நம்ம வந்து அதை சொல்லணும். இன்றைக்கி வரைக்கும் இங்கே பல நூறு ஆண்டுகள் கடந்தும் கூட இன்னும் பலர் இங்கே வந்து நிறைய வந்து கந்திரி கொடுக்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடிக்கடி வந்து இங்கே கந்திரிகள் நிறைய நடக்கும். நிறைய வந்து இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கெல்லாம் அன்னதானமெல்லாம் வழங்கப்படுகிறது. அதெல்லாம் ரொம்ப அற்புதமான விஷயங்களாக இருக்குது. நல்ல காரணம் விளங்கக்கூடிய நாதாவாக இவங்க திகழ்கிறாங்க அப்படின்னு நம்ம ஹஜரத்தவங்க சொல்கிறாங்க, அப்பாஸ் ஹஜரத்தவங்க. உண்மையிலேயே இங்கே வந்து பார்த்ததுமே தெரிஞ்சுது இவ்வளவு ஒரு அமைதியான இடமா அப்படின்னு ஒரு பெரிய வியப்பை வியப்பை ஏற்படுத்துச்சு. நகர சந்தடிகள் கொஞ்சம் தள்ளி போனால், ஒரு பத்தடி தள்ளி போனால் Gujiliyamparai பார்த்தீங்கன்னா காரு வண்டிகளும் சரு சரு சருன்னு வந்துட்டு போகக்கூடிய ஒரு இடத்துல நிம்மதியான அமைதியான ஒரு இடம், திக்ர் பண்ணுறதுக்கு ஏற்ற இடமா இருக்கக்கூடிய ஒரு இடமா நம்ம இந்த அற்புதமான மாப்பிள்ளை மீரா தர்கா இருக்குது. மாப்பிள்ளை மீரா அதோட அவங்களுடைய தம்பி ஷேக் இமாம் ரெண்டு பேருமே இங்கே ஷஹீதாகி இங்கே அடக்கம் பண்ண பண்ணப்பட்டிருக்காங்க. உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு வரலாறு. இந்த வரலாறை நம்ம வந்து நம்முடைய Thandora Tamilan Islam சேனல் மூலமாக இந்த உலகத்துக்கெல்லாம் எடுத்து போயிட்டுருக்கோம். உண்மையிலேயே நம்ம ஹஜரத் அவங்களுக்கும் இந்த நிர்வாகிகளுக்கும் நிர்வாகிகள் திண்டிவனம் சையது முகமது அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளும். அதே மாதிரி அலாவுதீன் சாஹிப் அவர்களுக்கும் நம்முடைய சலாமை தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலேயே இவங்கெல்லாம் இருந்து இத்தனை வருஷமாக இதை பாதுகாத்துட்டு நல்ல முறையில் நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய சலாம் தெரிவிச்சுக்குவோம். அன்பர்களே பாருங்கள், வாங்க என்ன இங்கே வந்து இவங்களோட சிறப்புகளை பார்த்துட்டோம். இந்த அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது, தர்காவோட அமைப்பு எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மீரான்னு சொல்கிறோம். அந்த மாப்பிள்ளை மணக்கோலத்தில் வந்ததுக்கு அடையாளமாக இங்கே எப்போவுமே இந்த கபூர் மேலே இங்கே இந்த மாலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போவுமே வாடா மாலைகள் இந்த கபூர் மேலே எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்படி ஒரு கபரை பார்க்கலாம். இந்த பக்கம் இருக்கக்கூடிய கபூர் வந்து நம்முடைய மாப்பிள்ளை மீரான் கபூர். அந்த பக்கம் இருக்கிறது வந்து அவருடைய சகோதரர் ஷேக் இமாம் அவர்களுடைய அந்த கபூர். இந்த இரட்டை கபூர் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், Karur மாவட்டம் Gujiliyamparai க்கு அருகில் உள்ள மாப்பிள்ளை மீரான் தர்காவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இங்கே பார்க்குறோம். தொழுகை பள்ளிவாசலும் இங்கே கட்டியிருக்கிறாங்க. இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த தர்காவுடைய தோற்றம் ரொம்ப அழகாக எழில்மிக்க தோற்றம் நமக்கு இப்போ தெரியுது. அந்த தோற்றத்தை நீங்கள் பார்க்குறீங்க. நண்பர்களே, தர்காக்களை இங்கு பார்த்து வருகிறோம் நம்முடைய Thandora Tamilan Islam சேனலில். இந்த தர்காவுக்கும் நீங்கள் வந்து ஜியாரத் செய்யலாம். இது Karur மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடியது. மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.